நண்பர்களுக்கு வணக்கம். நெஞ்சமடி நீ எனக்கு பகுதி 9. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. சற்று நேரம் கழித்து அந்த அமைதியான சூழலை ஒரு அழகான குரல் கலைத்தது. அக்கம் பக்கம் யாருமில்லா பூலோகம் வேண்டும், அந்தி பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும், என் ஆசையெல்லாம் உன் நெருக்கத்திலே. கண்களை மூடி பாடிக்கொண்டிருந்த வானதி சற்றென்று நிறுத்தினாள். அருள் தன் காதுகளையே நம்ப முடியாதவனாய் அவளை பார்த்தான். இத்தனை அழகாய் பாடத் தெரியுமா இவளுக்கு? பாடு வானதி. மாலதி அவள் தோள்களை குலுக்கினாள். இப்படியே 4 பேரும் பாட்டு போட்டி வைத்து பாடிக்கொண்டிருந்தார்கள். நேரம் போனது கூட தெரியவில்லை. அடுத்த 3 மணி நேரம் பாட்டு கதை என்று உற்சாகமாய் பொழுது போனது. தர்மபுரி வந்ததும் வண்டி ஓட்டும் பொறுப்பை அருள் ஏற்றுக்கொண்டான். அனி தன்னால் எவ்வளவு முடியுமோ மாலதியை அவ்வளவு சீண்டிக் கொண்டிருந்தான். பெருந்துறை தாண்டி அவிநாசி செல்லும் வழியில் சாப்பிட வண்டியை நிறுத்தினார்கள். தனக்கு பசிக்கவில்லை என்று மாலதி வெறும் ஜூஸ் மட்டும் குடித்தாள். வானதி சப்பாத்தி மட்டும் போதும் என்று சொல்லிவிட அருளும் அணியும் ஸ்பெஷல் மீல்ஸை ஒரு கட்டு கட்டினர். சாப்பிட்டு முடித்ததும் அனைவரும் காருக்கு வந்தனர். செம்ம ஃபுல்டா சாமி, இந்த மாதிரி வெளியே வந்தாதான் நல்லா சாப்பாடு கிடைக்கும் போல. அனி சொல்லி முடித்த அடுத்த நொடி மாலதி அணியின் காதை முற்றுகையிட்டாள். ஆ, ஐயோ, நான் வானதிக்காக சொன்னேன். டெய்லி அருள் சமைக்கிறத தான் சாப்பிட்றா, இப்படி வெளியே வந்தா நல்ல சாப்பாடு கிடைக்கும்னு சொன்னேன். நீ எவ்வளவு சூப்பராக சமைக்கிற பாவம் என்று மாலதி விடுவித்தாள். ஆனால் அந்த பக்கம் நின்ற அருள் அடுத்த காதை பிடித்தான். ஏண்டா டெய்லி என் சாப்பாடை காலி பண்ணிட்டு என்னையே கலாய்க்கிறியா நீ? ஐயோ விடுங்கடா, தெரியாம இப்படி மாட்டிக்கிட்டேனே. தலையில் அடித்துக்கொண்டு பின் முன் சீட்டில் ஏறப்போனவனை மாலதி தடுத்தாள். நான் டிரைவ் பண்ணுறேன், நீங்கள் 2 பேரும் நிறைய சாப்பிட்டீங்க, தூங்கிடுவீங்க. அருள், நீங்கள் பின்னாடி போயிடுங்க. வேணாம் மாலதி, நாங்கள் பார்த்துக்குவோம், you don't worry. அருள் பின்னே செல்ல யோசித்து இப்படி சொன்னான். மாலதி குரலை தாழ்த்தி பேசினாள். ஹலோ, உங்களுக்காக நான் சாப்பிடாம வெறும் ஜூஸ் மட்டும்தான் குடிச்சிருக்கேன். மரியாதையாக பின்னாடி போய் உட்காருங்க, இல்லை. ஒற்றை விரலை ஆட்டி மிரட்டினாள்.
ரெண்டு பேரும் எப்படி சாப்பிட்டாங்க? இவங்கள வண்டி ஓட்ட சொன்னா பாதி வழியில தூங்கிட மாட்டாங்க வாணி. வானதிக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் தலையை மட்டும் ஆட்டினாள். அருள் பின்னே சென்று அமர்ந்து கொள்ள மாலதி டிரைவர் இருக்கைக்கு வந்து சீட் பெல்ட் அணிந்து கொண்டாள். போகலாமா என்றபடி இக்னிஷன் கொடுத்தாள். அந்த கார் நிதானமான வேகத்தில் கோவை பாலக்காடு பைபாஸில் பயணித்தது. முழுதாக 3 மணி நேரம் சென்றிருக்கும். மெல்லிய சத்தத்தில் கார்த்திக் விண்ணை தாண்டி வருவாயா என்ற வினவிக் கொண்டிருக்க மாலதி தவிர மற்ற மூவரும் தூங்கிக் கொண்டு வந்தனர். கண்ணாடி வழியாக பின் சீட்டை கவனித்து அணியை எழுப்பினாள். கண்களை கசக்கிக் கொண்டு எழுந்தான். பார்டர் வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும். நம்ம ஆப்ரேஷன்ல முதல் பாதி சக்சஸ், பின்னாடி பாருங்க. பின்னே அருள் தலையை சீட்டில் சாய்ந்து நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் கைகளை பிடித்தபடி வானதி அவன் தோளில் தலையை சாய்த்து அழகாய் தூங்கிக் கொண்டிருந்தாள். அனிருத் மாலதியை பார்த்து புன்னகைத்தான். அங்கே பாருங்க, மாலதி காட்டிய இடத்தில் ஒரு மஞ்சள் பலகை. பாலக்காடு மாவட்ட எல்லை ஆரம்பம். அதன் கீழ் மலையாளத்தில் ஏதோ எழுதியிருந்தது. கடைகளில் சரம் சரமாய் தொங்கும் மல்லிகையை உனக்கு வாங்கி வர ஆசைதான், இருந்தாலும் பயப்படுகிறேன். நீ மறுத்துவிட்டால் அந்த மல்லிகை மனம் வாடுமே. முதல் முதல்ல இந்த இடத்துல ஆட்சி பண்ணவங்க சேரர்கள். அதனால இந்த இடத்துக்கு சேரளம்னு பெயர் வந்துச்சு. அதாவது சேரர்கள் இல்லம். அந்த சேரளம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கேரளம் ஆயிடுச்சு. அதுதான் இப்போ கேரளாவா மாறி இருக்கு. திருச்சூர் தாண்டி அந்த வளைவும் நெளிவும் ஏற்றமும் இறக்கமுமான பாதையில் மாலதி வண்டியை செலுத்தி கொண்டிருக்க அனிருத் தன் வரலாற்று திறமையை பறைசாற்றி கொண்டிருந்தான். அருள்மொழி ஒன்றும் பேசாமல் ரோட்டை வேடிக்கை பார்த்து கொண்டு வந்து கொண்டிருந்தான். அவனை மாலதி சீண்டினாள். என்ன மிஸ்டர் அருள்மொழிவர்மர், நீங்க தான் ராஜராஜ சோழராச்சே, உங்க கருத்தை சொல்றது? ஆ, என்ன சொல்லணும்? அருள் தன்னிலைக்கு அப்பொழுதுதான் வந்தான். என்ன சொல்லணுமா? போச்சு போங்க, இப்போ நாங்க பேசினதை ஒன்று கூட காதுல விழலையா? ஏதோ சமாளிக்க வந்த அருளை அனிருத் நிறுத்தினான். அட நீ வேற மாலதி, சாரு இந்த உலகத்துல இருந்தாதானே, அவர்தான் பறந்துகிட்டு இருக்காரே. பின் சீட்டிலிருந்த அருள் அணியின் தலையில் நறுக்கென்று கொட்டினான். வானதி மட்டும் ஒன்றும் புரியாமல் முழித்து கொண்டிருந்தாள். வானதிக்கு முன்பே அருள் விழித்துவிட்டு தன் மீது வானதி சாய்ந்து கொண்டிருந்ததை பார்த்து பயந்து பின்காரின் ஒரு மூலைக்கு சென்று அமர்ந்து 44 நிமிடங்கள் ஆகின்றன என்பது கொசுறு செய்தி.
சற்று நேரத்தில் கார்கடையும் கட்டிடமும் நிறைந்த திருச்சூரை தாண்டி அங்கமல்லி பெரும்பாவூர் சாலையை அடைந்தது. மலையை குடைந்து சாலையை வடித்து இயற்கையின் அழகை தாராளமாய் இருபுறமும் குவித்து கிடந்தது. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை மரகத பச்சை கம்பளிகள், தூரத்தில் வெள்ளை மேகம் சூழும் குன்றுகள், நேர்த்தியாக திட்டமிட்டு சதுரமான வெளிகளுக்குள் சின்ன சின்ன ஊடு வீடுகள். ஒவ்வொரு வீட்டையும் சுற்றி குறைந்தபட்சம் 4 மரங்கள். சும்மாவா சொன்னார்கள் கேரளத்தை கடவுளின் சொந்த இடம் என்று? அந்த அழகை அழகிய வானதி அழகான தன் கண்களால் மென்று விழுங்கிக் கொண்டிருந்தாள். கிட்டத்தட்ட 11 மணி நேர பயணத்தின் முடிவில் கோட்டயம் நகரின் புறநகர் எல்லையை தொட்டனர். சீமாட்டி ரவுண்டானாவை தாண்டிய பின் கோட்டயம் KTDC hotel வந்தது. அக்ஷரா நகர் வெல்கம்ஸ் you என்ற பெயர் பலகையை தாண்டி வண்டி உள்ளே சென்று நின்றது. மாலதி ஒரு ட்ராலி பேகும் வானதி ஒரு ட்ராலி பேகும் டிக்கியிலிருந்து எடுத்துக்கொண்டனர். அருள் தன் பையை கையில் எடுத்துக்கொண்டு செல்ல அனிருத் மட்டும் ஹாயாக நடைபோட்டு சென்றான். இதை பார்த்துவிட்ட மாலதி ஓடிச் சென்று தன் கையில் வைத்திருந்த இன்னொரு பையை அவன் தலையில் தூக்கி வைத்தாள். ரிசப்ஷனுக்கு சென்று லக்கேஜுகளை கீழே வைத்துவிட்டு ரிசப்ஷனிஸ்டை அணுகினான். நெற்றியில் சந்தனமும் அதன் கீழ் குங்குமமும் வைத்திருந்த அந்த பெண் இவர்களை பார்த்து சிரித்தாள். பட்டு பார்டர் வைத்த ஒரு வெள்ளை சுடிதார் அணிந்திருந்தாள். இப்பொழுதுதான் ஷிப்ட் ஆரம்பித்திருக்கும் போல. சுருண்ட ஈரமான நீளமான கூந்தலை லூசாக நுனியில் கட்டி அருகிலிருந்த டேபிள் ஃபேனின் காற்றில் உலரவிட்டிருந்தாள். சுஷ்வாத்தகம் சார், வரவேணும் மேடம். பந்தாவாக அவளுடைய வணக்கத்தை Mr and Mrs Anirudh, Mr and Mrs Arulmozhi. Pink நிறத்தில் சாயம் பூசிய விரல்களை கீபோர்டில் தட்டினாள். அவளது பெரிய விழிகள் ஒரு சிறிய தேடல்களுக்கு பின் சிரித்தது. புக் ஆயிருக்கு சார், ஒரு நிமிஷம், ரூம் 1213 என்று சொல்லிவிட்டு எழுந்தாள். வரவேற்பறை அருகில் உள்ள அறைக்கு முன்பு சென்று குரல் கொடுத்தாள். ரவி! அவரே 1213 முருகிலேலிக்கு கொண்டு போகு, பெட்டிகள் அடுக்கு என்று வந்தவனிடம் சொல்லிவிட்டு அனிருத்தை பார்த்தாள். 2 டபுள் பெட்ரூம் சார். கோட்டயத்துக்கு ஒரு சுகவாசம் ஆஷாம் சிக்குன்னு. இங்கு கோட்டையும் குமாரகோம் சுற்றி பார்க்க கைடு கேட்டிருந்தேன். நேற்று ஃபோன் பண்ணப்ப அவளிடம் பேச்சை வளர்த்தான் அனி. அவன் கேள்வியின் உண்மையான காரணத்தை புரிந்து கொண்ட மாலதி அவனை இடித்துவிட்டு ஜாடியை முறைத்தாள். அது இவனே சார், ரவிதாசன். இவனை நீங்களே இவ்விடம் ஓகே கணிச்சு தரும். கோட்டையும் அதின்னு சுத்தும் ஓகே. ரவிதாசன் என்ற பெயரை கேட்டதும் ஏனோ வானதிக்குள் ஒரு இனம் புரியாத நடுக்கம் உண்டானது.
வானதி சற்று தயங்கி தயங்கி அந்த ரவிதாசனை பார்த்தாள். 6 அடி 6 அங்குலம் இருப்பான். காக்கி பேண்ட்டும் வெள்ளை சட்டையும் அணிந்திருந்தான். நீளமான சுருள் முடியை ரப்பர் பேண்ட் வைத்து கட்டியிருந்தான். அதில் சில முடிக்கற்றைகள் அவன் முகத்தின் முன்பு சுருண்டு கிடந்தன. நெற்றியின் ஓரத்தின் நீளமான வெட்டுத்தழும்பு. அவன் கண்கள் தன்னையே குறுகுருவென்று பார்ப்பது போல உணர்ந்த வானதி தன் பார்வையை வேறு எங்கோ திருப்பிக் கொண்டாள். அந்த ரவிதாசன் வேக வேகமாய் வந்து ட்ராலி பேக் இரண்டையும் தன் இரண்டு கையில் அலேக்காக தூக்கினாள். அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உண்டு, லிஃப்ட் ஒன்றும் உபயோகிக்கண்டா என்று சொல்லிவிட்டு யாருடைய பதிலையும் எதிர்பார்க்காமல் விடுவிடுவென்று மாடிப்படிகள் ஏறினான். இவனையெல்லாம் பெத்தாங்களா இல்லை ஆர்டர் கொடுத்து செஞ்சாங்களா? ஏதோ மந்திரம் போட்ட மாதிரி பேசுகிறான். சரி வாங்க போகலாம் என்று அணி கூற அனைவரும் ரவிதாசனை பின்தொடர்ந்தனர். வானதியை அவள் உள்ளுணர்வு ஏதோ ஒரு பயங்கரம் நடக்கப் போகிறது என்று விடாமல் எச்சரித்து கொண்டே இருந்தது. முதல் மாடிக்கு சென்றதும் அருகருகே இருந்த இரண்டு அறைகளை திறந்து விட்டான். ஒரு சாவியை அனிருத்திடம் கொடுத்து இன்னொன்றை அருளிடம் கொடுத்தான். அனி மாலதி ஒரு அறைக்குள்ளும் வானதி அருள் ஒரு அறைக்குள்ளும் சென்றனர். புது மாப்பிள்ளை அனிருத்தின் அறைக்குள்ளே நாம் நுழைவதற்கு இடம் தராமல் அவன் பட்டென்று கதவை சாத்திவிட்டான். அதனால் நாம் அனிருத்தின் அறைக்குள் செல்வோம். அனிருத்தின் அறைக்குள் என்ன நடக்கும் என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அங்கே ஒன்றும் நடக்கப் போவதில்லை. அருளும் வானதியும் அறையின் வெளியே நின்று அறையை பார்வையால் அளவெடுத்தனர். வெள்ளை மார்பில் போட்ட தரை, அறையின் கடைசி மூலையில் ஒரு குளியலறை, அடுத்த மூலையில் சின்னதாய் ஒரு டிவி, நடுவில் மூங்கிலில் பின்னப்பட்ட இரண்டு பெரிய நாற்காலிகள், அதன் முன்னே கண்ணாடி போட்ட ஒரு சின்ன டீபாய். சின்ன பால்கனியாக இருந்தாலும் அங்கிருந்து பார்த்தால் அருகிலுள்ள கோவில் கோபுரம் அழகாய் தெரிந்தது. வானதிக்கு பிடித்திருந்தது. வெள்ளை நிற சுவர்களும் நீல நிற திரைகளும் அந்த அறைக்கு குளுமையான ஒரு அழகை கொடுக்க இருவரையும் அதிர்ச்சியில் தள்ளியது. அறையின் மையத்தில் இருந்த கட்டில் ஒரே ஒரு கட்டில். அது டபுள் காட்டாக இருந்திருக்க வேண்டும். இரண்டையும் ஒன்று சேர்த்து அதன் மீது மெத்தை போட்டு பிங்க் நிறத்தில் இரண்டு சிறிய தலையணையையும் போட்டு வைத்திருந்தார்கள். அருள் ஒன்றும் வெளிக்காட்டி கொள்ளாமல் உள்ளே வந்து தன் கையில் இருந்த லக்கேஜை வைத்தான். நான் முதல்ல குளிச்சிடுறேன், அப்புறம் நீ குளிச்சிட்டா பக்கத்தில் இருக்கும் திருநக்கரா கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அவளிடம் பதிலை எதிர்பார்க்காமல் உள்ளே ஓடினான்.
வானதி அங்கிருந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்பிருந்த ஸ்டூலில் அமர்ந்தாள். கண்ணாடியில் தன்னை பார்த்தாள். நாள் முழுவதும் ஏசியில் இருந்ததால் முகத்தில் எண்ணெய் வடிந்து ஒட்டி கொண்டிருந்தது. காலையில் வைத்த மை இடது கண்ணில் கலைந்திருந்தது. காலையில் தலை குளித்து துவட்டி பேண்டு போட்டு வைத்திருந்தாள். ஆனால் முடி கண்ணா பின்னாவென்று கலைந்திருந்தது. வளையல்களை கழட்டி அருகில் வைத்தாள். தன் நெற்றியில் ஒட்டியிருந்த ஸ்டிக்கர் பொட்டு எடுத்து கண்ணாடியில் வைத்தபோது அதை கவனித்தாள். ஏதோ ஒரு நிழலுருவம் கண்ணாடியில் பிரதிபலித்தது. பயந்து போய் திரும்பி பார்த்தாள். அங்கே ரவிதாசன் கதவோரம் நின்று கொண்டிருந்தான். வானதி சடாரென்று எழுந்து என்ன என்று ஜாடையில் கேட்டாள். தண்ணி. வானதிக்கு எரிச்சலாக வந்தது. டீபாய் மீதிருந்த ஜக்கை எடுத்தாள். காலியாக இருந்தது. திரும்பி அவளிடம் அதனை கவிழ்த்து காட்டினாள். நான் கொண்டு வரட்டா? அவன் முகத்தில் சலனம் ஏதும் காட்டாமல் கேட்டான். வானதிக்கு இன்னும் கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. நோ thanks என்று கூறி அவனிடம் பதிலை எதிர்பார்க்காமல் கதவை மூடி தாளிட்டாள். பின் ஒன்றாக இருந்து இரண்டு கட்டிலையும் பிரித்து நடுவில் 3 அடி இடைவெளி விட்டு போட்டாள். சற்று நேரத்தில் அருள் குளித்துவிட்டு வெளியே வந்தான். பிரித்து போட்ட கட்டிலை பார்த்து மனதுக்குள் நொந்து கொண்டான். ஈரத்தலையை துவட்டிக்கொண்டே வந்தவன் வானதி அருகே வந்து கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டே தலை சிலுப்பினாள். அவன் முடியில் கோர்த்திருந்த ஈரம் வானதியின் முகத்தில் அடித்தது. ஐயோ சாரி, கவனிக்கல. வானதி கண்களை மூடிக்கொண்டதை பார்த்துவிட்டு அருள் மன்னிப்பு கேட்டான். இல்ல பரவாயில்ல, தெரியாம தானே என்று விட்டு பேசாமல் இருந்தாள். கேரளா செம்மையா இருக்குல்ல? சீப்பை எடுத்துக்கொண்டு தலைவார ஆரம்பித்தான். ஆமா, சரி நான் குளிச்சிடுறேன். அதற்கு மேல் பேச்சை வளர்க்காமல் குளிக்க ஆயத்தமானாள். பையிலிருந்த கைத்துண்டையும் மாற்றுத் துணியையும் எடுத்துக்கொண்டாள். தன் சுடிதாரோடு ஊகித்து வைத்திருந்த நீல நிற துப்பட்டாவை கழட்டி ஹேங்கரில் போட போனவள் அருளின் சட்டையை கவனித்தாள். அவனின் வலது கை தோளின் மேல் ஏதோ கருப்பாக இலுப்பியிருந்தது. அதை தொட்டால் கையோடு ஒட்டி கொண்டது. வானதிக்கு சற்று நேரத்தில் புரிந்தது. அது கண்மை. என்ன நடந்திருக்கும் என்று ஒரே நொடியில் புரிந்து கொண்டாள். உள்ளுக்குள் எழுந்த சிலிர்ப்போடு குளியலறைக்குள் புகுந்தாள். அதே நேரம் கீழே சென்று கொண்டிருந்த ரவிதாசனின் கைபேசி கூவியது. அதுவரை மலையாளத்தில் பேசின ரவி தெளிவான தமிழில் போனில் பேசினான். சொல்லுங்க சார். அடுத்த முனையில் ரகசியமான அந்த குரல் கேட்டது. என்ன ரவி, பொண்ணை பார்த்துக்கிட்டல்ல? பார்த்துக்கிட்டேன் சார், பார்த்துக்கிறேன். ஆளெல்லாம் ரெடி தானே? ரெடி சார், நீங்கள் பயப்படாதீங்க, தூக்கிடலாம். 2 பொண்ணுங்க வந்திருக்காங்கய்யா, மாற்றி தூக்கிட போகிறீங்க. இல்லை சார், அதான் ஃபோட்டோ இருக்கே, நான் நல்லா பார்த்துக்கிட்டேன் சார். சரி ஓகே, நாளைக்கு நைட்டு 10 மணிக்கு.
Okay sir. ஃபோனை கட் செய்தான். தன் பாக்கெட்டில் இருந்த படத்தை எடுத்து உள்ளங்கையில் வைத்தான். அதில் பாஸ்போர்ட் சைஸில் வானதி வசீகரமாய் சிரித்து கொண்டிருந்தாள். கதை பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.